இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தைகள் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள ஒரு அழகிய வாழ்வுக்கான பாடத்தை முன்மொழிகிறது. இன்று இறைவன் படைத்த இந்த அகிலத்தில் ஆயிரக்கணக்கான அறப்பணிகளை முன்னெடுப்பவர்கள் அதிகமாக மலர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் செய்கிற அறப்பணி சிறிதாயினும் அதற்கான விளம்பரம் அதைவிட பெரிதாக இருப்பதுதான் இன்றைய உலகின் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவரின் வார்த்தைகள் அடுத்தவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக அறச்செயல்களை முன்னெடுப்பவர்களாக நாம் இருக்கக்கூடாது என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆன்ம நலனை முன்னிறுத்தி நாம் ஆயிரக்கணக்கான அறப்பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக அழைக்கப்படுகிறோம். இந்த இயேசுவை அறிவித்த எத்தனையோ நபர்களை தனிப்பட்ட விதத்தில் நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கலாம். அத்துணை நபர்களும் பிற்காலத்தில் தங்களை நினைவு கூறுவார்கள் என்பதன் அடிப்படையில் தங்கள் பணி வாழ்வை அமைத்துக் கொள்ளவில்லை. மாறாக தாங்கள் செய்கிற பணி தங்களின் மனநிறைவை மையப்படுத்தியது என்பதை உணர்ந்தார்கள். இயேசுவை நம்பினார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இயேசுவின் வார்த்தைகளின்படி வாழ முடியும் என்பதை தங்கள் வாழ்வால் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அதே ஒரு மனநிலையோடுதான் தங்கள் அருகில் இருந்தவர்களுக்கும் இந்த இயேசுவை அறிவித்தார்கள். நீங்களும் இயேசுவை போல வாழ முடியும் என்பதை வலியுறுத்தினார்கள். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் விளம்பரங்களை தேடிச் சென்றவர்கள் அல்ல. மாறாக தாங்கள் கொண்டிருந்த ஆழமான நம்பிக்கையின் அடிப்படையில் மனநிறைவோடு ஆண்டவர் இயேசுவின் பணியை முன்னெடுத்தவர்கள். இப்படிப்பட்ட மக்களாகவே நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு தருகிறது. அடுத்தவரை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான அறப்பணிகளை முன்னெடுப்பவர்களாக நாம் இருந்து விடாமல் ஆண்டவர் இயேசுவை இதயத்தில் சுமந்தவர்களாக ஆயிரக்கணக்கான அறப்பணிகள் செய்வதன் வழியாக ஆண்டவருக்கு உகந்த பாதையில் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.